இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி திருநாள், அனைவரும் கொண்டாடுவோம் பக்தி பாடல்களோடு.
பிங்கி, ஒரு பாட்டு பாடு. பிங்கி, ஏதோ ஒரு பாட்டு பாடாத, விநாயகருடைய பாட்டு பாடு. அவருடைய அருள் இருந்தால் நம்ம நல்லா படிக்கலாம், நல்லா இருக்கலாம்.
சித்தி விநாயகனே வா வா வரம் தர, சித்தி விநாயகனே நித்தமருள்பவனே கஜமுகா, நித்தமருள்பவனே கஜமுகா, சக்தி உமை பாலனே வா வா வரம் தர, சித்தி விநாயகனே. எத்திசையோர் போற்றும் ஈசனின் புதல்வா, எத்திசையோர் போற்றும் ஈசனின் புதல்வா, இருகரம் கூப்பினோம் எமக்கருள் முதல்வா, இருகரம் கூப்பினோம் எமக்கருள் முதல்வா, சித்தி விநாயகனே வா வா வரம் தர, சித்தி விநாயகனே. நித்தமருள்பவனே கஜமுக, சக்தி உமை பாலனே வா வா வரம் தர, சித்தி விநாயகனே. எத்திசையோர் போற்றும் ஈசனின் புதல்வா, எத்திசையோர் போற்றும் ஈசனின் புதல்வா, இருகரம் கூப்பினோம் எமக்கருள் முதல்வா, சித்தி விநாயகனே.
நல்லா பாடின பிங்கி. பஞ்சவர்ணம், நீ ஒரு பாட்டு பாடுமா, மந்திரம் எதனா சொல்லுமா. அல்லல் போம் பல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் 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 போகா துயரம் போம் நல்ல குணம் மாமருகனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைத்தொழுது கால்.
ஐந்து கரத்தனை யானை முகந்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. புண்ணியம் கோடி வரும் பொய் வாழ்க்கை ஓடிவிடும், எண்ணியது கைகூடும் ஏற்றத்தும் நன்னிடவே. வாழ்வில் வளர் ஒளியாம் வள்ளல் விநாயகனை நாளெல்லாம் வாழ்த்திடுவோம் நன்று.
ஓம் விநாயகா போற்றி போற்றி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. உள்ளத் தொழி வளரும் ஓங்கும் பெரும் செல்வம் கள்ளமில்லா கல்வி கவி விளங்கும் தள்ளரை மாமரைகள் போற்றும் வளரொளி விநாயகர் தம் தாமரை பூந்தளிரே சரண்.